சொல்லுவாங்க. அந்த அண்ணாக்கு விட்டவே சொல்றீங்க பாருங்க, அங்க இருக்கிறீங்க நீங்க. லீவா என்ன சொல்லுங்க, முதல்ல பார்சல் என்னன்னு சொல்லுங்க. போன சொன்னாக்க ரகசியமா ஒரு பார்சல் ஒன்று வந்துருக்கு. கவலையான ஒரு சம்பவம் என்னடா வந்து நேற்று வீடியோ போட்டான். அந்த வீடியோ வந்து யூடியூப்பாலேயே தூக்கிட்டாங்க. சரியான கவலையாக போயிட்டு அப்லோட் பண்ணேக்க ரிமூவ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, அப்லோட் பண்ணினா பிறகு ரிலீஸ் பண்ணினா பிறகு என்னடா யூடியூப் தானே வீடியோ போடுறது அப்படி இப்படின்னு நினைப்பீங்க. அன்பு நன்றி அக்கா. இன்றைக்கு அக்கா என்ன பண்ணியதில் யாழ்ப்பாணம் புட்டு சாப்பிட்டாச்சு, புட்டு முட்டை பொரியலை. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். வளமையாவன் இனிய காலை வணக்கத்தோடு தானே தொடங்குவான். இன்றைக்கு என்ன ஒரே இருட்டாக இருக்குன்னு யோசிப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பயணத்தில் 103வது நாள் இரவு இந்த காணொலி வந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா வந்து 104வது நாள் நாங்கள் வந்து மடுல் சீமையில் வந்து கேம்பிங் போட போகிறோம். இரவு நைட் கேம்பிங் போகிறோம். அதனால் விடியலேருந்து இரவு மட்டும் நடக்கிற விஷயங்களை நாளைக்கு எடிட் பண்ணினாலுமே வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து மடுல் சீமையில் கவரேஜ் இருக்காது. அதனால் இன்றைக்கு இரவுல இருந்து நாங்கள் ஒரு காணொலி எடுக்க போகிறோம். என்னென்னா வந்து ஃபுல்லாக சர்ப்ரைஸான காணொலியாக தான் இருக்க போது. எங்களுடைய நண்பர் ஜெஸ்ஸி, வவுனியாவில் இருக்கிற ஜெஸ்ஸியை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஜெஸ்ஸி விலாக்ஸ். அவர் வந்து எங்களை சந்திக்கிறக்காண்டி இங்கே எலை காலி இலைக்கு இப்போ நாங்கள் நிற்கிற ஹாலி இலைக்கு ஆள் வந்து கொண்டிருக்கிறார். ஆள் வந்து நுவரேலியா போயிட்டு லெப்சன் ஸ்ட்ரீட் போயிட்டு அப்படியோ நேரடியாக இங்கே வந்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு அண்ணாவை அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ரோட்டுக்கு போனாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் எடிட் பண்ணிட்டு ரோட்டில் போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நின்று அப்லோட் பண்ணினான். அப்லோட் பண்ணிட்டு வந்து வீடியோ வந்திருக்கும். கணக்கு பேர் வீடியோ வர்றதுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணி வீடியோ எங்கேன்னு கேட்குறீங்க. வாகனம் ஓடணும், அதோட வீடியோ எடுக்கணும், அதோட எடிட் பண்ணிவிட்டு அதை அப்லோட் பண்ணுறதுக்கு படுற பாடு இருக்குது. கிட்டத்தட்ட இலங்கை நெட்ஒர்க்குக்கு நாங்கள் ஒரு 4 GB file upload பண்ணுறோன்னா கூட ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட ஆகும். அதனால் அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ வீதின்ற கரையில் நின்று தான் காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்போ அப்லோட் பண்ணிக்க ஒரு அண்ணா வந்தவர் வந்துட்டு, ஜெசி ப்ரோ அங்கே வாகனம் ஓடாமல் நின்றது, ஸ்டார்ட் வராமல் நின்றது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணினவர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவர் வந்த பிறகு நானும் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று சொன்னவர். அந்த இடத்துல அப்லோட் பண்ணுறதுக்கு நிற்க இவ்வளோ தூரம் நடந்து வந்து நீங்கள் என்று நான் சொன்னேன், அப்லோட் பண்ணுறதுக்கு தான் பண்ணி முடிச்சா வாங்க ப்ரோ கொண்டே விடுறேன் என்று சொன்னவர். சந்தோஷம், அந்த அன்பே போதும். எந்த இடத்துலையும் வந்து இப்படியான உறவுகள் கிடைச்சதே வந்து பெரிய விஷயம். இப்போ இன்றைக்கு இரவு என்னெல்லாம் நடக்குன்றதை தொடர்ந்து பாருங்க. அதோட இன்றைய 104வது நாள் வீடியோ வந்து நாளைக்கு தான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்கட சேனலுக்கு வந்து புதுசாக வந்து தான் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிறோம் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். இதில் ஒரு பழைய கார் ஒன்று வருது பாருங்க. இதெல்லாம் வந்து டீம் வந்துறாங்க. அப்படியே அதில் போய் ரிவர்ஸ் அடிச்சு பண்ணுவான். இந்த இதில் அடிங்க.
என்ன ப்ரோ ஸ்டார்ட் பண்ண அவங்க நின்றுட்டான் ப்ரோ, தகவல் வந்துட்டு.
அது ஒரு சின்ன wire பிரச்சனை.
Hi bro, hi bro, hi bro. ஆ
வார
உள்ளுக்குள்ள கார் விட இடம் இல்லையா ப்ரோ? இதெல்லாம் விடணுமா?
நாங்கள் என்ன பிளானட் ஏரியா இருக்க போறோங்க.
என்ன யாழ்ப்பாணம் போறீங்களா?
இந்த ஆல்பா எல்லாம் வவுனியா
வவுனியாவா?
இறுக்கி பிடிச்சி ஓடினா வேண்டாம் 5 மணிக்கு அதில்
நீங்க திடீர் திடீர்னு முடிவுகளை மாத்துறீங்க என்ன?
நாங்கள் இதுதான்
வாகனத்துக்கு ரெஸ்ட் கொடுங்க, ரெஸ்ட் கொடுங்க.
ரெஸ்ட் கொடுங்க.
இதில் அந்த அண்ணா வந்து சந்திக்கணுன்ற அண்ணா வந்து வந்திருக்கிறார். அவரும் விண்டேஜ் கார் கலெக்ஷன்லாம் வந்துருக்கிறார். அண்ணா வணக்கம். எல்லாரும் என்னது என்னது என்னதுன்னு சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, முதல் பார்சல் என்னன்னு சொல்லுங்க.
இது பிஸ்கட்.
ரைட் ரைட். பிஸ்கெட் பேர் தெரியலையே பார்சல். போன சொன்னாக்க ரகசியமா ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு.
ஓ, உடனே அம்மா ஒரு ரகசியம் இங்க வா. இது என்ன ரகசியம்?
இல்லை இல்லை காட்டக்கூடா. சரி சரி
இருக்கு சீஸ் பிஸ்கட்.
ப்ரோ, எல்லாம் வெளியே வாங்க ப்ரோ. எல்லாம் என்ன சில் பண்ண வந்துட்டு.
வழியால வீட்டா இங்க வா.
சரி, இதில் தான் நான் சொன்ன அண்ணா வந்து மீட் பண்ணிட்டு போகிறேன். இந்த அண்ணா தான் மீட் பண்ணிட்டு போனவர். அவரும் ஒரு விண்டேஜ் கலெக்ஷன்லாம் வந்திருக்கிறார். ரைட், ஒய்ஃபோட வந்திருக்கிறார். சந்தோஷம் சந்தோஷம்டா. இவன் என்ன கதையை கேளுங்கண்ணா, இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ திரும்ப வவுனியாவை போயினோம். நாளைக்கு கேம்பிங் போகிறோன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நான் வந்து முற்று முழுதா ஒரு ட்ரிப் அண்ட் வரைக்கல என்னட்டு தான் அந்த 4 பேரை சமாளிச்சு தெரியும். ஒவ்வொரு ஒரு ஒரு மைண்ட் செட்ல இருப்பான்.
எல்லாரும் உனக்கு லைன்ல
என்ன பற்றி தெரியும், நான் இத்தனை நாள் எப்படி என்னால் நின்று போவேன் தெரியும். ஆனால் அவங்களோட மைண்ட் செட் வந்து டயர்ட் ஆயிடுவாங்க, அது போகணும் வாங்களா, அப்படி ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
இப்போ எல்லாரையும் டயர்ட் எடுக்கிறோம். நாங்கள் நாளைக்கு கேம்பிங் போயிட்டு தான் போகிறோம்.
அது சரி,
சரியா? இங்கேருந்து மடல் சீமைக்கு ராசாத்தியையும் சொப்பன சுந்தரியையும் ஏற்றுறோம்.
தேவைப்பட்ட அந்த வெள்ளைக்காரையும் கொண்டு போகலாம்.
அது அது நல்ல மெயின்டெனன்ஸ் ஒன்று அடிக்குது போல இருக்கு.
இப்படி ஒன்று தான் எடுக்க பிளான் பண்ணேன். ஏன் சொல்லுவாங்க, எங்களோட வீட்டில் சின்ன பிள்ளைகள் கூட அப்போ அவையில பின்னுக்கு தூக்கி போட்டுட்டு ஏறி போகலாம்.
ஆனால் ஆனால் இது யாழ்ப்பாணத்தில் அங்கால பக்கம் ஓட இல்லாது என்ன சொல்லுவாங்க?
ஏன் ஓடையில சாவப்பட்டி.
அந்த அண்ணாக்கு விட்டவே சொல்றீங்க பாருங்க, அங்க இருக்கிறீங்க நீங்க. என்ன கூடுதலான அந்த ஃபியூனரல் சர்வீஸுக்கு தான் ஒரு குரணைக்காக சுமாரா நான் சொல்றேன். ஆனால் நல்ல விண்டேஜ் இது, பழைய வாகனம் தானே. வெங்கட எல்லாம் ஏறி திரியுது வேறுங்க. ஜெசி ப்ரோ, என்ன முடிவு என்ன முடிவு என்ன முடிவு என்ன முடிவு என்ன முடிவு?
நான் நண்பர்களோட, எனக்கு எல்லா நண்பர்களும் முக்கியம் என்றதால் அவர்களோட இதை கலந்து ஆலோசிச்சு தான் நான் முடிவு சொல்லுவேன்.
நாங்கள் உள்ள இந்த இல்லை எல்லாரையும் நாளைக்கு கேம்பிங் பண்ணுறோம், நிப்பாட்டுறோம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
சரி, ஏழு வேணா நிப்பாட்டி பாருங்க.
எங்க எல்லாரும் வெளியில லைனில் வாங்க. நண்பர்கள் மீட் பண்ணீங்க, இதையும் பற்றி காய்ப்போம்.
டெல்கோ தான் இருந்தது.
விண்டேஜ் கலெக்ஷன் கார் வச்சுக்கிறார்கள் மீட் பண்ணீங்க, இந்த இன்ஜினை பற்றி தான் காய்ப்பிடும்.
நாங்கள் கார், நீங்கள் கேட்டகரி பேன்
கேட்டகரி வேன் வாங்க, எங்கட இன்ஜினை திறந்து காட்டுறோம்.
போட்டி போட்டி ரேஸ் விடுவோம்.
ஆனால் இவ்வளோ கணக்கு ஜாமான் இல்லை ப்ரோ, இது ஒன்று தான் கிடக்கு எங்கள்கிட்ட, மிச்சம் எல்லாம் சின்ன சின்ன ஜாமான்.
எல்லாம் கீழே கிடக்கிறனால தெரியல. ஹீட் வந்து மேலே தான் வரும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை, முன்னாலேயே போயிடும்.
அது சரி. ம்.
நாங்கள் இன்னும் ஹீட் சீலே பண்ணல, ஓடிச்சிருக்கிறோம். இனி முடிச்சுட்டு தான் போய் சீல் பண்ணோம். அண்ணா வந்து எங்களுடைய ராசாத்தியை வந்து பார்க்க வந்தவர். அண்ணா வீடியோவில் பார்க்குறாங்கன்னு நேராக பார்க்குற வித்தியாசம் ஒரு ஃபீல் ஒன்று வருதா இல்லை அது வேறு?
நல்ல ஃபீலாக இருக்குது.
சந்தோஷம் சந்தோஷம்.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண இருந்தது நல்லா இருக்கு.
அண்ணா வந்து காரில் அவர் நான் விண்டேஜ் கார் ஒன்று வச்சுக்கிறார், வச்சு மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ இவ்வளோ நாள்
கனவு தான் எங்களுக்கும்
இதில் என்ன கனவு செய்கிறதானே கொஞ்சம் மினக்கட்டா. இப்போ எங்களுக்குள்ளே எல்லாம் தெரியும். நீங்கள் கொண்டு வந்து வானத்தை தந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆள்கிட்ட விட்டா அவர் எங்களுக்கு வேலைக்கு செஞ்சு தந்துட்டார், உங்களுக்கு ஒரு 5-6 மாதம் எடுக்கும்.
எடுக்கும்.
அதான் நாங்கள் போய் ஒரு நாள் விடியல விட்டுற மட்டும் நின்று செய்ததாக. அப்போ எங்களுக்கு என்ன மாதிரி என்று விளங்கும். இப்போ எங்களுக்கு இது செய்ய 4 மாதம் எடுத்தேன்னா இப்போ ஒன்று செய்கிறேன்னா ஒரு 2 மாதத்தில் செய்திடுவோம். முதல்ல ஒவ்வொரு ஒரு விஷயங்களும் தெரிஞ்சு பார்த்து செய்கிறது தானே.
இது செய்யணும்னு இப்போ தெரியும் தானே, எங்கெங்கே எடுக்கணும்னு தெரியும்.
அதான் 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 என்னென்ன விஷயங்கள்ண்டு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இவ்வளோ தூரம் ஓடி இருக்கே இந்த வயசில். 40 வருஷத்துக்கு முதல் வந்த வாகனம் இவ்வளோ இலங்கையை சுற்றி ஓடணுன்ட்டு அதுக்கு இருந்திருக்கு.
கொரோஷன் வருது எனக்கு அடியில்.
ஓ இங்கால நான் நின்றாலும் இங்கால எல்லாரையும் வந்திருக்கணும். ஹாய் லீவா பா ஹாய் சொல்ல பாய் சொல்கிறீங்க.
பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க.
ஆட்கள் சந்திக்கிறக்காண்டி வந்திருக்கணும். நாங்கள் இன்னும் போயில்லை, பதிலையில் தான் நிற்கிறோம். வேறு. அப்போ நாளை வா வேண்டா கேம்பிங் போமா அவர் பின்னால.
கட்டாயம் இவரை கொண்டு போங்க.
சரி சரி சரிண்ணா, சந்திப்போம்.
சரி
ஓகே. வவுனியாவுக்கு வண்டி கிளம்பிடுச்சு.
கவி அவசரமா போகணுமா?
என்ன ப்ரோ ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களை நம்பி நாங்கள் கேம்பிங் பண்ணுறவெல்லாம் சொல்லிட்டோம் ப்ரோ. வந்த நண்பர்களில்
அதான் விடிய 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 சொன்னாங்க. விடிய சொன்னாங்க.
விடிய
விடிய அவருக்கு நான் விடிய தான் சொல்லுவேன்.
அதுதான் வந்த நண்பர்கள் என்னென்னு சொல்கிறேன். வந்த நண்பர்களில் ஒரு ஆளுக்கு அவசரம் வந்து போயாச்சு.
பாய் அண்ணா,
ஓகே ஓகேண்ணா,
பாய்.
இது கேன்சல் ஆகிட்டு நாங்கள் அந்த மேலே ஏறுவோம் நாளைக்கு. ஓகே ஓகேண்ணா பாய். ரைட், அண்ணாண்ட சொன்ன மாதிரி வந்து நடுல் சீமை போகிற பிளான் கேன்சல் ஆகிட்டு நண்பர்கள் வந்து வரையில் அதில் அவசர வேலைன்ட்டுட்டு திருப்பவே வந்து போயினோம். ஒன்றுமே செய்ய முடியாது. என்னடா கொஞ்ச நாளாக முடிவுகள் எடுக்கிற முடிவுகள் ஒன்றும் சரி வருதில்லை, எல்லாம் டப்பு டிப்புன்னு மாறிக்கொண்டிருக்கு. பாப்போம் நாளைக்கு குமாரன்னு சொன்ன மாதிரி இங்கே சில வேளை கேம்பிங் போடுவோம். அப்படி இல்லாட்டி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சில வேளை நாங்கள் தனியாக மடுல் சீமைக்கு போகிற பிளான் இருக்குது, யோசிச்சு செய்வோம். இனிய காலை வணக்கம். என்னடா அவன் ரோட்டில் நடந்தோன்னு காய்க்காண்டி யோசிப்பீங்க, உடம்பை குறைக்க போகிறான்னு நடக்காண்டி அந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாம் செய்ய மாட்டோம். கவலையான ஒரு சம்பவம் என்னடா வந்து நேற்று வீடியோ போட்டான். அந்த வீடியோ வந்து யூடியூப்பாலேயே தூக்கிட்டாங்க. அவன் இந்த கம்யூனிட்டி கைடன்ஸ் இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோ போடக்க வந்து நாங்கள் நினைச்ச வீடியோ எல்லாமே வந்து போட இயலாது. அதுக்குண்டு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி கைடன்ஸ் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவையிலே வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அப்புறம் என்னென்று பார்க்க போய்க்க தான் வந்து நாங்கள் நேற்று அந்த அறிவியல் காட்டினாங்களான்னு அந்த அறிவியலில் குளிக்க அது அந்த சூசைட் ஐட்டம் மாதிரி ஏஐ தானே அதுகள் எல்லாம் டிடெக்ட் பண்ணுறது. அப்படி பார்த்து அந்த வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிட்டு சரியான கவலையாக போயிட்டு அப்லோட் பண்ணிக்க ரிமூவ் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அப்லோட் பண்ணினா பிறகு ரிலீஸ் பண்ணினா பிறகு கிட்டத்தட்ட ஒரு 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 மந்தியாலத்துக்கு பிறகு தான் அந்த இது வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிட்டு அதுக்கு பிறகு வீடியோ எங்கே அப்லோட் பண்ணுறது 11:30 ஆகிட்டு ஏற்கனவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே இங்கேருந்து நடந்து போய் ஒரு மத்தியால் நடந்து போய் கிட்டத்தட்ட அரை மத்தியால் நின்று ஃபுல்லாக 2 மத்தியாலத்துக்கிட்ட அப்லோட் பண்ண வலிக்கிட்டது. 11:30 ஆயிடுச்சு அந்த வீடியோ ரிமூவ் ஆக. பிறகு பார்த்தேன் வெளியில் கேட்டையும் பூட்டிக்கிட்டு நான் எல்லோரும் நிறுத்துறேன். அதனால் என்ன செய்கிறது விட்டாச்சு. இப்போ விடியதை எழும்பி அந்த வீட்டுக்காரனை திறந்தவர் திறந்த அப்புறம் தான் அப்லோட் பண்ணுறக்காண்டி போய்க்கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் நேற்று போட்ட வீடியோ ரிமூவ் ஆன வீடியோ இப்போ இன்றைக்கு பார்ப்பீங்க. சரி, என்ன செய்கிறது, இப்படியான விஷயங்களும் இருக்குது. யூடியூப்லேயும் வந்து என்னடா யூடியூப் தானே வீடியோ போடுறது அப்படி இப்படின்னு நினைப்பீங்க. அதில் எனக்கு விஷயங்கள் இருக்குது. இந்த ரத்தங்கள் காட்டையில் அது மற்றது இப்படி உயிராபத்துகள் விளைவிக்கிற விஷயங்கள் காட்டையில் அது மற்றது கன் யூஸ் பண்ணுற மாதிரி காட்டையில் அது மற்றது சில சில ஹேட்டர்ஸ் பரப்பையில் அது அப்படி இப்படின்னு கணக்கு விஷயங்கள் இருக்குது. சரி, நேற்று ஜெசியாக்கள் வந்தவ நாங்களும் ஜெசியாக்களோடு சேர்ந்து கேம்பிங் போகலாம்னு நினச்சினாங்க. ஆனால் வந்த நண்பர்களில் இப்போ வேலை இருக்கிறபடியாக போகணும்னு சொன்னபடியாக வந்து ஜெசியும் வந்து சேர்ந்து போயிட்டு அதனால் என்ன இதண்டா வந்து பிளானில் எந்த வித மாற்றங்களும் இல்லை. நாங்கள் எல்லாம் காய்ச்சி தீர்மானம் அடிச்சு நாங்கள் எல்லாருமே மாடல் சீமைக்கு போய் கேம்பிங் போட போகிறோம். நண்பர்கள் வராத ஒரு கவலை தான் இருந்தாலும் அந்த முடிவை மாட்டாமல் அப்படியே போவோம்ட்டு முடிவெடுத்துக்கிறோம். வாண்டா இவளைக்கு. சரி, அப்படியோ இந்த வீடியோ நீங்கள் இன்றைக்கு இரவு தான் பார்ப்பீங்க. கேம்பிங் போடுற வீடியோ வந்து நாளைக்கு பார்ப்பீங்க. இன்றைக்கு வந்து 104வது நாள் இனிதே தொடங்குது. இனிதேட்ட அப்படியே வாக்கிங் கூட தொடங்குது. இங்கால பக்கத்தில் இடங்களை பாருங்கள், லைட்டாக ஒரு குளிர்றான் இருந்தாலுமே அப்படி நடந்து போகிறோம். வீதியின் கரையிலே இப்படியான இடங்கள்லாம் இருக்குது. பெருசாக ஆள் நடமாட்டம் இல்லை, கொஞ்சம் லேட்டாகும். இதில் ஒரு மயில் ஒன்று நிற்கிது பாருங்க. வாவ்.
ஹலோ, சூரிய உதயம் அப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை, நேற்று மீட் பண்ண அண்ணா வந்து வீட்டை சாப்பிட வர சொன்னவர். ஆனால் இப்போ வந்து அவையிலே அங்கேருந்து சாப்பாடு கட்டி கொண்டு நாங்கள் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். சந்தோஷம். இப்படி ஒரு அன்பு கிடைக்கிறது பெரிய இது. உள்ள வாங்க, உள்ள வாங்க. எங்கட நினைவுகளுக்கு நாங்கள் சேவ் பண்ணி வைப்போம். சரி, போகிறதுக்கு முன்னால் சாப்பாடு.
சரியா?
ஐயோ,
ஆமா, காடுமா சாப்பாடு.
அவன் நேரத்தை மிச்சப்படுத்தி.
அந்த அக்கா யாழ்ப்பாணமா?
அம்மா, இது வீட்டில் கட்டின பாசலப்பா.
இந்த அக்கா யாழ்ப்பாணமா?
அவ யாழ்ப்பாணம் எப்படி?
அதான் புட்டு.
யாழ்ப்பாணத்து அக்கா பாருங்க, புட்டு முட்டை பொரியலும் வந்திருக்கு. வீட்டு சாப்பாடாப்பா. சாப்பிடுவோமான்னு யோசிச்சவனும் புட்டையும் முட்டை பொரியலையும் கண்டோட்ட காலத்தில். கேம்பிங் வலிக்கிற போகிறோம். வேலைக்கே போவோம்னா முடிவெடுத்து நாங்கள் போய் அங்கால பார்ப்போம்ண்டு. என்ன மியா,
வேலைக்கு எங்கே போகிறீங்க?
வேலைக்கு இல்லை, வேலைக்கு.
அதான் வேலைக்கு எங்கே போகிறீங்க?
இந்த இந்த மாதிரி முட்டை பொரியலை கண்டு கனகாலம் என்ன
வீட்டு மட்டும்.
வீட்டு முட்டை பொரியல் கடையில் ஓம்லெட் சாப்பிட்டு சாப்பிடு.
அட, இது சிக்கனும் எல்லாம் வச்சுட்டு வந்துருக்கீங்களா?
ஏன் வேணாமா உங்களுக்கு?
கோழி கறியா?
வேணாம்னு நான் தெரியலையே.
சோ சார், எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யும்.
எங்கே வேணுமா வேணுமா? இந்த பருப்பு இந்த
சரி, நன்றி அண்ணா, சந்தோஷம். இந்த அன்பு நன்றி அக்கா. இன்றைக்கு அக்கா என்ன பண்ணியதில் யாழ்ப்பாணம் புட்டு சாப்பிட்டாச்சு, புட்டு முட்டை பொரியலை. சந்திப்போம், யாழ்ப்பாணம் வந்தால் வாங்க கட்டாயம். சந்தோஷம், பாய்.
சொல்லுங்க திரும்ப.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். போயிட்டு திருப்பி இதால் தான் வருவோம், நான் அடிக்கிறேன். சரி, பாய்.
சரி.
ஓகே.
ஓகே கமால்.
அக்கா வந்து யாழ்ப்பாணம், அண்ணா இங்கே யூனிவர்சிட்டியில் படிக்க காதலிச்சு இங்கே செட்டில் ஆகிட்டோம். இப்போ அக்கா வரைக்கும் யாழ்ப்பாணத்து புட்டோட நேரம் வந்தவ. சரி, அப்படியோ நாங்கள் சாப்பிட்டுட்டு அவைகளுக்கும் பாய் சொல்லிட்டு இப்போ எங்கேருந்து வந்து போக போகிறோம். மடுல் சீமை நோக்கி எங்களுடைய பயணத்தை வந்து தொடங்க போகிறோம். இரவு கேம்ப் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். திருப்ப அடுத்த மலை ஒன்று ஏற போகிறோம். மடுல் சீமை ஏறுறது வந்து எனக்கு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏனென்னா அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்தும் பாருங்கள். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். கேம்பிங் பண்ணுறதுக்கு பெஸ்ட் பிளேஸ்ன்னா அங்கே போகலாம். அதோட அங்கே மனோஜனா இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி தருவார். ஃபீனிக்ஸ் கேம்பிங் நாங்கள் அங்கே போய் முழு விவரம் வந்து உங்களுக்கு தந்து கொள்ளக்கூடிய மாதிரி. இதில் ஹாலி இலையால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோயில் ஒன்று. ஹாலியில் டவுனையும் அப்படியோ பார்த்துட்டு வாங்க.
ஹாலியலையிலேருந்து பதுளை வந்து 6 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனால் பெரிய டவுன் ஹாலிஎல டவுனு.
நாங்கள் இப்போ ஹாலியல்ல டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். ஹாலியல்லேருந்து 2 கிலோமீட்டர் இல்லை போகிற வழியில் நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் கவரேஜ் எல்லாம் இந்த இடத்துல கொஞ்சம் குறைவாக இருக்குது. நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக இருக்கு பாருங்க, காட்டுங்க. சிசிடிவி இருக்குது, சகல காட்டு எல்லாமே இந்த இடத்துல.
பதுளை நகரத்துக்கு வந்துட்டோம். பதுளைக்கு வந்து தான் நாங்கள் பசர வீதியால் வந்து போகணும். அந்த வீதியால் தான் மனோஜனையும் பெற சொன்னவர். முதலெல்லாம் அந்த வீதி கல்லும் முள்ளுமா கிடந்தது, என்ன கொஞ்சம் குன்ற குழியுமா கிடந்தது. இப்போ காப்பட் போட்டுனோம், பசர வீதியால் வாங்க என்ன மாதிரி சொல்லியிருந்தவர்.
நீங்களா மாட்ட போடுறாங்க? ஓ.
ரைட், இதுலேருந்து பசறை வந்து 18 கிலோமீட்டர் போட் போட்டிருக்கு. இது அந்த குமாரண்ண வீட்டுக்கு போகிறோம் தானே, அதே வீதி தான். கூடுதலாக இந்த ஏரியாவை சுற்றி தான் பல்கலைக்கழகம், அது சம்மந்தமான மாணவர்களுக்கான விடுதிகள் எல்லாம் பிஸியான இடம் இதுதான். ஆனால் இது வந்து அந்த மலை, ஒரு ஒரு மலையிலேயும் வந்து எக்கச்சக்க வீடுகள் இருக்கும். அவற்றை விட மலையில தான் அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. அதால் ஏறையிலாண்டு வேற ஒரு இடத்தெல்லாம் போனாங்க. குட்டிய கொல்ல ஆடு அப்படியோ மேலே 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 ஏறிக்கொண்டு போகுது. இன்றைக்கு மேலே நிற்கிற இடம் நுவரேலியா மாதிரி தான் இருக்கும். செம எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா இருக்கும். முகில்கள் எல்லாம் வந்து அருகாமையில் வரும். சூரிய அஸ்தமனம், சூரிய உதயம் எல்லாம் வந்து வேறு லெவலாக இருக்கும். நாங்கள் போன முறை போய்க்க அப்படி இருந்தது. இந்த முறை என்ன மாதிரி இருக்குன்னு அப்படி உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். அதோட கேம்பிங் போடலாம், பாபிக்யூ போடலாம். ஒரு ஃப்ரெண்ட் செட்டாக நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நேற்று ஜெஸியாக்கள் வந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். இந்த போகிற வழியில் இப்படி இப்படி சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது.
லைட் அடிச்சுட்டு போய் பார்க்குறேன், அங்கே நிற்கிறேன். அப்போ அவர் பயந்து கொண்டு வந்தார், வரப்போறியானோ வா தூக்கி அங்கே விட்டுக்கிறேன். இன்னும் நம்பர் எடுக்காம பாய் ஃப்ரெண்ட் பக்கத்தில் நிற்கிறேன்.
சரி, பச டவுனுக்கு வந்துட்டோம். இனி இதுலேருந்து நாங்கள் மடுல் சீமைக்கு போய் கேம்பிங் பண்ணணும். அதை தொடர்ந்து அடுத்த காணொலியில் பாருங்கள். தொடர்ந்து சந்திப்போம்.
முடிஞ்ச விடிய ஒரு வீடியோ.